Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி முக்கியமான விஷயங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாமா மீடியாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்படி சொல்கிறதுனால எந்த ஒரு தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன ஒரு விஷயங்கள் அப்படின்னா, சமீபத்தில் ரிதன்யா அப்படின்ற ஒரு பெண் வந்து வரதட்சணை கொடுமையால் வந்து சூசைட் வந்து பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் எல்லாருமே அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தினர் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரிலேஷனு, அது இல்லாமல் பொதுமக்கள் கூட சொல்லலாம், அவங்க ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. என்னடா கிட்டத்தட்ட முந்நூறு சவரன் நகை போட்டு ஒரு கோடி ரூபா கார் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க திருமணத்துக்கு மட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தோம்னா அந்த பொண்ணு மறைவுக்கு பிறகு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, அவங்க மறைவுக்கு பிறகு கூட ரெண்டு பெண்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா வரதட்சணை கொடுமையினால் வந்து இறந்துருக்காங்க. இந்த வரதட்சணை கொடுமையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதில் முக்கியமாக விஷயம் என்ன பார்க்க போனோம் அப்படின்னா, இந்த கலாட்டா மீடியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அவங்க எப்படின்னா, அந்த பொண்ணு மறைந்ததுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது இப்போ கரண்ட் இருக்கிற வரைக்கும் வெளியிலேயே வீட்டுக்கு வெளியிலேயே பாயை போட்டு படுத்துட்டு எல்லா கண் அதாவது அவங்க குடும்பத்தில் எல்லாருமே போயிட்டு கண்டென்ட் எடுத்தாச்சு. அது இல்லாமல் ஒரு நடிகை வேற கூட்டு வந்து போயிட்டு அந்த நடிகை வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்ல வச்சு அதே வந்து ஒரு கண்டென்ட்டாக வந்து ஆக்கிட்டாங்க. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவங்கள எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. இந்த விஷயங்களை பிஸ்னஸாக, அதாவது பிஸ்னஸாக ஒரு மையம் கொண்டு எடுக்கிறதுல தான் வந்து இப்போது நான் இல்லைங்க, பெரும்பாலான மக்கள் வந்து கொந்தளிச்சியாக போயிட்டுருக்காங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாமா மீடியா வந்து பார்த்தோன்னா அங்கேயே பாயை போட்டு படுத்துட்டானுங்கன்னு சொல்லிட்டு அசிங்க அசிங்கமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் கூட, அதாவது அவங்க வீடியோ போட்டிருக்கிறதுல கீழே கமெண்டில் போய் படிச்சிங்க அப்படின்னாலே காது கொடுத்து கேட்க முடியாது, வாயிலையும் அந்த வார்த்தைகள்லாம் சொல்ல முடியாது. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக வந்து கமாண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஏன்டா உனக்கு வேறு வேலையே இல்லையாடா, இங்கேயே போயிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் துக்கம் விசாரிக்க அந்த பெண் வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை யாராவது அவங்க ஃப்ரெண்டு இல்லை சொந்தக்காரர் யார் போனாலும் சரி, வழியிலே வந்து மடக்கி அந்த பொண்ணை பற்றி சும்மா விசாரிக்கிறதும், அதாவது அந்த மூன்று நாள் பொறுத்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு துக்கம் விசாரித்தாங்க, அங்கேயும் போயிட்டு கேமரா வைக்கிறதும், இது என்ன வந்து ஒரு எச்ச பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, மக்கள் சொல்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக சொல்ல தான் செய்வாங்க. ஏற்கனவே இவனும் இன்னொரு சேனலில் இருக்கிறானுங்க, உங்களுக்கே தெரியும். இவனுங்க ரெண்டு பேரும் கருமாரினா முதல் ஆளாக நிற்பானுங்க, கல்யாணம்னாலும் முதல் ஆளாக நிற்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேருக்கும் ஏட்டிக்கு போட்டியாக வந்து பார்த்தோன்னா, ஏன் அப்படின்னா அங்கே வேலை செய்கிறவங்க தான் நின்றுட்டு இங்கே வேலை செய்வானுங்க, இங்கே நின்றுட்டு இருக்கிறவங்க அங்கே வந்து ஸ்டாஃபுங்க இது மாதிரி வேலை செய்வானுங்க. இதே போல் மாற்றி மாற்றி தான் வந்து ஸ்டாஃபு வந்து வேலை செய்வாங்க. அதே சிந்தனைகள் தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இருக்கும் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த எச்சப்பழப்பு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கீழே கமாண்ட்லேயே வந்து கேட்குறாங்க. இந்த விஷயங்களை அந்த பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டார் செய்தது ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. இது மாதிரி விஷயங்கள் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுன்றத நிதர்சனமான உண்மை. அப்படிதான் இதுக்குன்னு சொல்லிட்டு சாவு வீட்டில் போயிட்டு உள்ளே போய் கேமரா வைக்கிறதும், அதாவது அவங்க பெற்றோர்கள் இவ்வளோ விஷயங்களையும் கொஞ்சம் மறக்கலான்னு போகும்போது மைக்கை நீட்டி உங்கள் பொண்ணோட ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறதும் ரொம்பவும் வந்து அவங்களுக்கு வேதனைக்குரிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல் இப்போ சமீபமாக எந்த ஒரு கண்டென்ட்டும் தீனி கொடுக்குற மாதிரி எந்த ஒரு கண்டென்ட்டும் வந்து எந்த சேனலுக்குமே வந்து இல்லை. அந்த நிலையில் அங்கேயே போய் பாயை போட்டு படுத்துன்னு அங்கேயே குடும்பம் நடத்திட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இவனுங்கெல்லாம் இங்கேயே தான் இப்படி தான் சுற்றிட்டு இருக்கானுங்க. இந்த கேவலமான செயலை மக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் அந்த கமாண்டில் கழுவி கழுவி ஊற்றிக்கிற விஷயத்தையும் இந்த நான் பேசுகிற கமாண்டில் உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.